ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம polity யில் ஒரு சின்ன டாபிக் பார்ப்போம். polity யில் இடைக்கால அரசு. இடைக்கால அரசுனா ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுப்போம். ஆங்கிலேயர்கள் நம்மள்ட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்கன்றது தெரியும். அப்போ நம்ம கிளம்பிட்டா இந்தியாவை எப்படி இந்தியர்கள் ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சந்தேகம். அப்போ அவங்களுக்கு நம்ம ஒரு அரசு அமைச்சு கொடுத்து எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு ஒரு பிளான் போட்டு ஒரு எலெக்ஷன் வச்சாங்க. அது என்ன எலெக்ஷன்னா மறைமுக தேர்தல். ம் மறைமுக தேர்தல்னா தெரியும்ல, அவங்களுக்குள்ளேயே சட்டமன்றத்துக்குள்ளே இருக்கிற உறுப்பினர்களே மறைமுக தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுத்துப்பாங்க. அப்படி அப்படி ஒரு இடைக்கால அரசு அமைக்கிறாங்க. அதுக்கான தேர்தல் எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலைலேருந்து ஆகஸ்ட் வரையும் நடக்குது. அதுக்கு கேண்டிடேட் செலக்ட் பண்ணணும்ல, அதை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்திய மக்கள் தொகையில் பத்து லட்சம் பேருக்கு ஒரு ஆள் அப்படின்னு செலக்ட் பண்ணுறாங்க. அதை இன்னொரு விதத்தில் எப்படி சொல்லலாம்னா ஒரு மில்லியன் பேருக்கு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிக்கலாம். பத்து லட்சம்னாலும் ஒரு மில்லியன்னாலும் ஒன்று தான். அப்படி ஒரு அப்படி கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறாங்க. அப்படி செலக்ட் பண்ணும்போது எப்படி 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 எங்கெங்கே எப்படி எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு பார்ப்போம். பதினோரு கவர்னர் மாகாண பகுதி இருக்குப்பா. மெட்ராஸ் மாகாணம் ஒரு கவர்னர் மாகாண பகுதி, கொல்கத்தா ஒரு கவர்னர் மாகாண பகுதி, மும்பை ஒரு கவர்னர் மாகாண பகுதி. அந்த விதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மொத்தம் பதினோரு கவர்னர் மாகாண பகுதி இருக்குது. இது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மொத்தம் பதினோரு மகர் கவர்னர் மாகாண பகுதி இருந்திருக்கு. இந்த பகுதியிலிருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவாப்பா? அடுத் அது இல்லாமல் மூணு தலைமை ஆணையர் பகுதி இருந்திருக்குப்பா. அதுலேருந்து மூன்று பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மூன்று தலைமை ஆணையர் பகுதி எதுன்னா டெல்லி, கூர்க், அஜ்மீர். ம் இதுலேருந்து மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. பலுசிஸ்தான், பலுசிஸ்தான்லேருந்து ஒரு ஆள் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் கவர்னர்லேருந்து பகுதியிலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, தலைமையாளர் பகுதி மூணு, பலுசிஸ்தான் ஒன்று, ஆக மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர். இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்ச பகுதி. அது இல்லாமல் இந்தியாவிலேயே அரசர்கள் ஆட்சி செய்த பகுதின்னு சில பகுதிகள் இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கேண்டிடேட்ஸ் செலக்ட் பண்ணாங்க. எத்தனை பேர் செலக்ட் பண்ணாங்கன்னா தொண்ணூற்றி மூணு பேர் செலக்ட் பண்ணாங்க. இங்கே இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே தொண்ணூற்றி மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. செலக்ட் பண்ணல, சீட்டு கொடுத்துருக்காங்க. இத்தனை பேருக்கு இது சீட்டு, இத்தனை பேருக்கு இந்த சீட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் இந்தியாவுக்குன்னு முந்நூற்றி எண்பத்தொம்போது சீட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் கேண்டிடேட்ஸ். அப்படி செலக்ட் பண்ணதில் இந்த ராஜ்ய பகுதியிலேருந்து தொண்ணூற்றி மூணு இடம் கொடுத்துருக்காங்களா, நீங்கள் தொண்ணூற்றி மூணு பேருக்கு இதில் ப கலந்துக்கலாம் அப்படின்னு. அந்த தொண்ணூற்றி மூணு பேருக்கும் நாங்கள் விருப்பம் இல்லை, எங்கள் நாங்கள் எலெக்ஷனில் கலந்துக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த தொண்ணூற்றி மூணு இடம் எம்டியாக தான் இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் இடைக்கா இடைக்கால அரசில் மொத்தம் செலக்ட் பண்ண செலக்ட் ஆன அந்த கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆனால் மொத்த சீட்டு எத்தனை? முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இடைக்கால அரசில் மொத்த சீட்டு முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, ஆனால் செலக்ட் ஆனது இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ராஜ்ய பகுதியில் இருந்த தொண்ணூற்றி மூணு பேர் நாங்கள் வேணாம் எலெக்ஷனில் நிற்கலன்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. ஓகேவாப்பா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கவர்னர் மாகாண பகுதி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆணையர் பகுதி மூணு, பலுசிஸ்தானம் ஒன்று, ஆக மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, ராஜ்ய பகுதி தொண்ணூற்றி மூணு, மொத்தமாக சேர்த்தா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. சரி, ஓகே. இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேரை செலக்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டு இது ஓப்பன் பண்ணிட்டாங்க. எப்போன்னா இடைக்கால அரசு உருவான நாள் வந்து ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதில் இதோட பிரதமர் யார் அப்படின்னா நேரு. இது இந்த கொஷின் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இடைக்கால அரசின் பிரதமர் நேரு, ஜவஹர்லால் நேரு. ஓகேவாப்பா? உருவான நாள், இடைக்கால அரசு உருவான நாள் ரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை இரநூத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. ஆனால் தேர்தலில் கலந்துக்கிட்டவங்க இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகேவாப்பா? இதை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த நம்பர்ஸை மாற்றி மாற்றி கொடுத்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இது போல் பல வீடியோ உங்களுக்கு தெரியணும்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மொத்த மொத்தம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.